வித்தியங்கிறது வாழ்க்கையோடு சேர்ந்த வித்தியா இருக்கணும். வித்தியன்னா அப்படி ஒரு மனப்பாடம் பண்ணி அது மாத்திரம் இல்லை, அது மனசுக்கு வேண்டிய பாடம் அதில் கிடைக்கணும். அந்த மனப்பாடத்தில் சாத்வீகமான மனசு, சௌஜன்யமான மனசு, சாஸ்திரியமான மனசு, இதுதான் வாழ்க்கை முறையை லைஃப் ஸ்டைலை தீர்மானம் பண்ணுறது வைதீக கலாச்சாரம் தான். இந்தியாவில் எல்லா சமுதாய மக்களும் எந்த பாஷை பேசுகிறவாளாக இருந்தாலும் சரி, இந்த வேதிக் கல்ச்சர் வச்சு தான் அந்த குடும்ப வாழ்க்கை முறையிலேருந்து குழந்தைகளை வளர்க்குறதுலேருந்து குலதெய்வ பூஜை பண்ணுறதுலேருந்து எல்லாரும் இந்த வைதீக சிவிலைசேஷன் தான் ஃபாலோ பண்ணிட்டு வர. நீங்கள் மந்திரபூர்வமாக பண்ணுறேன், சம்ஸ்கிருதம் மூலமாக நீங்கள் பண்ணுறேன், அது வேறு விஷயம். ஆனால் எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவாளும் இந்தியாவை பொறுத்த வரையில் வைதீக கலாச்சாரத்தை ஒட்டி தான் அவளுடைய நம்பிக்கை அமைஞ்சிருக்கு. ஆகவே இதை நீங்கள் பலப்படுத்தினா எல்லா சமுதாயத்துக்கும் நீங்கள் நல்லதை பண்ண முடியும். இது வந்து சயின்டிஃபிக் ரிலிஜன், இந்த சனாதன தர்மங்கிறது இது வந்து சொசைட்டியினுடைய இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக இருக்கக்கூடிய ரிலிஜன், தர்மம். நான் மாத்திரம் நன்னா இருக்கணும், நான் மாத்திரம் சௌரியமாக இருக்கணும் அப்படின்னு இல்லை, எல்லாரும் நன்னா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அதுக்கு வழிவகைகளையும் செஞ்சிருக்கக்கூடிய தர்மம் பஞ்ச யஜ்ஞத்திலேருந்து ஆரம்பித்து. ஆகவே இந்த எண்ணங்கள் எல்லாத்தையும் பொதுஜனங்கள்கிட்ட கொண்டு போகிற அளவுக்கு நல்ல வித்வான்களை நல்லா தயார் பண்ணி நல்ல சமுதாயத்தை நிர்மாணம் பண்ணி, கட்டடத்தை நிர்மாணம் பண்ணுறது ஒரு பக்கம், பவன நிர்மாணம், சமுதாய நிர்மாணம், எல்லாருக்கும் நல்லது பண்ணி எல்லாரும் ஒற்றுமையோ ஒற்றுமையாக இருந்து இந்த நல்ல காரியத்தை பண்ணணும். ஹர ஹர பார்வதி பதே.